வித்மகே பக்ரதுண்டாய தீமகி தன்னு தந்தி பிரசோதயா ஓம் ஆதித்யஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவ கிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி பிரதமை மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு துவிதிகை நட்சத்திரம் ஆயில்யம் மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு மகம் நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம் உத்திராடம் வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஐந்து விதி எண் மூன்று பொதுவாகவே ஐந்தாம் தேதி பிறந்தவங்க அல்லது பதினாலாம் தேதி பிறந்தவங்க அதே மாதிரி மூன்றாம் தேதி பிறந்தவங்க அதே மாதிரி பனிரெண்டாம் தேதி பிறந்தவங்க இருபத்தி ஒன்றாம் தேதி பிறந்தவங்க முப்பதாம் தேதி பிறந்தவங்க அதாவது ஒரு சில பேருக்கு ராசி நட்சத்திரம் தெரியாமல் இல்லையா அந்த மாதிரி உள்ளவங்க பிறந்த தேதி மட்டுமே தெரிஞ்ச உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன் ஐந்தாம் தேதி பிறந்தவங்க பதி நான்காம் தேதி பிறந்தவங்க மூன்றாம் தேதி பிறந்தவங்க பனிரெண்டாம் தேதி பிறந்தவங்க இருபத்தி ஒன்றாம் தேதி பிறந்தவங்க முப்பதாம் தேதி பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் பிரதம தேதியாகவே இருந்தால் கூட பிரச்சனைகள் விலகக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை சந்திக்க முடியும் கடந்த காலங்களில் எவ்வளவு அர்ஜனை பண்ணியிருப்பீங்க இல்லையா அர்ஜனை பண்ணியும் தீராத பிரச்சனை இன்றைய நாளில் தீரக்கூடிய சூழலும் அதற்கப்புறம் நீங்க கர்ஜனையோடு வளம் வரக்கூடிய பாக்கியங்களும் அதிகரிக்கும் பஞ்சபூத சாத்திரப்படி கீழ்நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்கும் நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது பங்கு சந்தையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏற்றங்களையும் ஏமாற்றமில்லாத மாற்றங்களையும் சந்திக்க முடியும் ராகு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஏஜென்சி சம்மந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு ஏற்றங்கள் அதிகரிக்கும் கமிஷன் துறையில் உள்ளவர்களுக்கு கை நிறைய லாபங்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கத்தியை தீட்டாது புத்தியை தீட்டு என்ற பழமொழியை கடைப்பிடிப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க பன்னி மூல கணபதியை வழிபாடு செய்வது நல்லது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு கௌரவம் சேரக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் கடன் தொல்லை மூலமாக கௌரவம் பாதிக்கப்பட்டவங்க கலக்கம் உள்ளவர்களுக்கு நல்லதொரு விளக்கம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் வாழ்க்கையில் இனிமேல் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இடமில்லை என்ற ஒரு குறிக்கோள் அதிகமாகும் பொதுவாகவே உறவு வகையில் ஒற்றுமை அப்படிங்கிறது பலப்படும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பயம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ வரலட்சுமியை வழிபாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது உப ஜெய லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கக்கூடியது உத்தியோகத்தில் உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடியது ஒரு சில பேருக்கு கடல் கடந்த பயணங்கள் அமையக்கூடிய நல்வாய்ப்புகள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நீர் அடித்து நீர் விலகாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க தேவி விஷாலாட்சி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது అది <laughs> கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தோஷம் மிகுதியாக கூடிய நாள் அதாவது குடும்பத்தில் ஒற்றுமை குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் குதூகலம் மிகுதியாக கூடியது கடந்த காலங்களில் உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ பிரிந்து இருந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியம் இவையெல்லாம் இன்றைய நாளில் நல்லபடியாகவே நடக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் லட்சியம் உள்ளவனுக்கு வெற்றி நிச்சயம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க ஸ்வர்ண தேவதா தெய்வ வழிபாடு செய்வது நல்லது சிம்ம ராசையை சார்ந்தவர்களுக்கு கனவுகள் பலிதமாகக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் காணாமல் போன பொருளொன்று களவு போன பொருளொன்று ஒன்று திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும் ஒரு சில பேருக்கு உண்மையான அல்லது நன்மையான காதல் உருவாகக்கூடிய சூழல் மென்மையாக ஆரம்பமாகும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் பசியோடு உள்ளவனுக்கு விரதம் புரியும் பட்டினியோடு வாழ்பவனுக்கு கடவுளே தெரியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சூலாயுத சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்புக்கள் பெருகக்கூடிய நாள் அதாவது நல்ல நல்ல நட்புகளை நல்ல நல்ல நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் உறவு வகையில் யதார்த்தமான உறவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் பொதுவாகவே உறவுகள் வரவிருந்துருவீங்களே அதில் செலவு அப்படிங்கிற விஷயந்தான் நமக்கு தெரியும் ஆனால் அதே உறவுகள் மூலமாக வரவுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பதில் கவனம் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கண்ணீராசையை சேர்ந்தவங்க ஏழு மலை ஆண்டவர வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய நாள் அதாவது ஜென்ம ராசிக்கு வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்கள் கிடைக்கிது அப்படிங்கிறத விட வருமானங்களுக்கு மேலான வெகுமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும் சகோதரி வகையில் சுப செய்திகள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரசனாக வாழ்வதை விட மனுஷனாக வாழ்வது நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கண்டி மண் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ராசியை சார்ந்தவர்களுக்கு ஒற்றுமை பெருகக்கூடிய நாள் அதாவது குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும் ஒரு குடும்பத்தில் ஒரே இடத்துல இருந்தால் கூட ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட ஆள் ஆளுக்கு ஒரு அலைவேசி வச்சுக்கிட்டு அவங்கவுங்க கவனம் வேறு பக்கம் இருந்துகிட்டுருக்கு இல்லையா அப்படி இல்லாமல் தன்னுடைய கணவர் தன்னுடைய மனைவி தன்னுடைய குழந்தைகள் அப்படிங்கிற பாசமும் ஒற்றுமையும் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடவுள் பக்தி இருந்தாலும் கடுகளவாவது புத்தி இருக்கணும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ராசியை சேர்ந்தவங்க கற்பக விநாயக தெய்வத்தை வழிபாடு நல்லது அதாவது குடும்பாதிபதி குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகும் திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு மறுமணமில்லாத திருமணமாக உறுதியாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தினசரி வாழ்க்கையில் யோசிப்பு முக்கியம் திருமண வாழ்க்கையில் நேசிப்பு முக்கியம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசராசியை சேர்ந்தவங்க அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடியது நீதிமன்ற வழக்குகள் சாதகமாவது வீண் வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாவது இந்த மாதிரி நன்மையான விஷயங்கள் நடந்தேறும் மிகுந்த இன்றைய நாளில் முக்கணமும் எக்கணமும் சிக்கனத்தை கடைப்பிடிப்பது நல்லது இந்தயநாள பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க காவல் பட்டி காளி தேவியை வழிபாடு செய்வது நல்லது கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது நன்மையான செய்திகளும் நல்ல செய்திகளும் இன்றைய நாளில் நல்லபடியாகவே கிடைக்கும் ஒரு சில நல்ல காரியங்களை தலைமையேற்று நடத்தக்கூடிய பக்குவங்கள் மிகுதியாகும் வீட்டு உபயோகப் பொருள் விற்பனை செய்கிறவங்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குடும்பம் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க லோகேஸ்வர சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அச்சங்கள் விலகக்கூடிய நாள் அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அச்சம் இல்லாமல் செயல்பட்டு உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெகுமானங்களும் வெற்றி வாய்ப்புகளும் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவில் உள்ளவர்களையும் உதவி செய்தவர்களையும் மறக்காமல் இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க அக்னி புரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சுக்கிணிய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சிக்க முடியும் ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இப்போ ஒரு ராசிக்கு இன்றைய நாளில் இந்த பலன் சொல்கிறோம் இல்லையா ஆனால் அந்த ராசியை சேர்ந்த நிறைய பேர் காலையில் பிறந்திருக்கலாம் சில பேர் மாலை நேரத்தில் பிறந்திருக்கலாம் சில பேர் மதிய நேரத்தில் பிறந்திருக்கலாம் சில பேர் அர்த்த ஜாமத்தில் பிறந்திருக்கலாம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் சில பேர் அஷ்டமியில் பிறந்திருக்கலாம் அமாவாசையில் பிறந்திருக்கலாம் நவ சுவாமியில் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த மாதிரி பல்வேறு மாறுதல்களில் வந்து பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷாலுக்கும் ராசி ஒரே மாதிரியாக இருந்தால் கூட இந்த பலன் அப்படிங்கிறது கொஞ்சமாவது மாறுபடக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் உங்களுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த மாதிரி அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய யோகங்களை உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும் எது எப்படி இருந்தாலும் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்க வங்க கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க தாய்மை அடையாம தவிச்சு நிக்கிறவங்க நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் மாற்றம் கிடைக்காதவங்க நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கம் எல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நெழலுமில்ல ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் யோகம் डॉक्टर के राम